மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே எருக்கூரில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்திற்கு சொந்தமான நவீன அரிசி ஆலை உள்ளது. இங்கு விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்டு அவைகள் ஊற வைத்து உலர வைத்து அரவைக்கு பின்பு பல்வேறு ரேஷன் கடைகளுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு நுகர்வோர்களுக்கு விநியோகிக்கப்பட்டு வருகிறது. நெல் அரவை பணி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனால் தொழிற்சாலையில் இருந்து உமியுடன் சேர்ந்து வெளியேறும் கரித்துகள்கள் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையை, ஆரோக்கியத்தை, சுற்றுச்சூழலை பாதிக்கிறது. நவீன முறையில் கரித்துகள் வெளியேறுவதை தடுத்து சுற்றுப்புற சுகாதாரத்தை பாதிக்காத வகையில் ஐந்து வருடங்களுக்கு முன்பு நவீன இயந்திரம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கரித்துகள்கள் ஆலைக்குள்ளேயே தண்ணீர் நிரம்பிய தொட்டிக்குள் கரித்துகள்கள் அனுப்பப்பட்டு வெளியேறுவது நிறுத்தப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆனால் கரித்துகள்கள் தொடர்ந்து வெளியேறிக் கொண்டிருக்கிறது. இதனால் தேசிய நெடுஞ்சாலையில் செல்பவர்களும் அப்பகுதியில் உள்ள குடியிருப்பு வாசிகளும் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். கிராம மக்கள் பல முறை கோரிக்கை விடுத்தும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்நிலையில் ஆலையிலிருந்து கரித்துகள்கள் வெளியேறுவதை தடுக்க கோரி தடுக்க கோரி எருக்கூரைச் சேர்ந்த சின்னமணி என்பவர் தலைமையில் இளைஞர்கள் நவீன அரிசி ஆலை வாயில் முன்பு அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக முதுநிலை மண்டல மேலாளர் கோபிநாத், சீர்காழி தாசில்தார் அருள்ஜோதி, கொள்ளிடம் இன்ஸ்பெக்டர் ராஜா ஆகியோர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். விரைவில் உரிய நடவடிக்கை எடுக்க ஆவண செய்வதாக உறுதியளித்ததைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். இதனை அடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் கடந்த பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று அமைதி கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்ட எந்த தீர்மானங்களையும் நிறைவேற்றவில்லை அதிகாரிகள் என தெரிவித்தனர். அப்போது தீர்மானிக்கப்பட்ட விவரங்களை பார்க்கலாம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் ஆனைக்காரன் சத்திரம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட எருக்கூர் கிராமத்தில் இயங்கும் அரசுக்கு சொந்தமான நவீன அரிசி ஆலையில் இருந்து வரும் கரித்துகள்களால் விபத்து ஏற்படுவதாகவும் நுரையீரல் பாதிப்பு ஏற்படுவதாகவும் தெரிவித்து இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று சாலை மறியல் போராட்டம் நடத்தப்போவதாக வரப்பட்ட தகவலை தொடர்ந்து சீர்காழி வட்டாட்சியர் மற்றும் வட்ட நிர்வாக நடுவர் தலைமையில் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலர், நவீன அரிசி ஆலையின் உயரதிகாரிகள், பொறியாளர்கள் மற்றும் ஆனைக்காரன் சத்திரம் காவல் ஆய்வாளர் முன்னிலையில் சீர்காழி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாலை மூன்று மணிக்கு அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் வருகை பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்டது. இதில் தீர்மானிக்கப்பட்ட விவரங்களை பார்க்கலாம். தேங்கியுள்ள உமி மற்றும் கரியினை உடனடியாக அப்புறப்படுத்துவதென தீர்மானிக்கப்பட்டது.
கரித்துகள்கள் மீது தண்ணீர் பீய்ச்சி அடித்து காற்றில் கரித்துகள்கள் பரவாமல் தடுக்க ஐந்து தினங்களில் நடவடிக்கை மேற்கொள்வதென தீர்மானிக்கப்பட்டது. கரி மற்றும் உமியினை வெளியில் சேமிக்காமல் சேமிப்பு அறையில் சேமிக்க நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டது. கரி சேமிப்பு அறையின் மேற்கூரை இரு மாதங்களுக்குள் அமைப்பதென தீர்மானிக்கப்பட்டது. கரி செல்லும் பாதையில் வெட் ஸ்க்ரப்பர் அமைக்க நடவடிக்கை எடுப்பதென தீர்மானிக்கப்பட்டது. கரி செல்லும் குழாயின் மேல் ஃபில்டர் அமைத்து கரி வெளியேறாமல் பார்த்து கொள்வதென தீர்மானிக்கப்பட்டது. மில்லிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவு நீரை சுத்தம் செய்து பொதுப்பணித்துறை வாய்க்காலில் விடுவதற்கு பொதுப்பணித்துறை பொதுப்பணித்துறையினரிடம் அனுமதி பெறுவதென தீர்மானிக்கப்பட்டது. மில்லினை சுற்றி சுமார் பத்து அடி உயரத்திற்கு தடுப்பு சுவர் அமைப்பதென தீர்மானிக்கப்பட்டது. தொடர்ந்து மேற்படி பிரச்சனைகள் தொடர்பாக போராடியும் எவ்வித பயனும் கிடைக்காத நிலையில் தற்போது இயங்கி வரும் மில் பழமையானதால் கரி வெளியேறுவதாகவும் அதனை மாற்றி நவீன முறையில் எரிவாயு சிலிண் சிலிண்டர் பயன்படுத்தி கரி இல்லாத மில் அமைத்து தர வேண்டுமென அரசுக்கு பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். சாலை மறியல் போராட்டத்தை கைவிடுவதாகவும் சட்டம் மற்றும் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாமல் பாதுகாப்பதென தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் அமைதி கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்ட எந்த தீர்மானத்தையும் அதிகாரிகள் நிறைவேற்றி தரவில்லை என்றும் என்றும் உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் தெரிவிக்கின்றனர். இரண்டு வருடங்களை கடந்துவிட்ட நிலையில் மீண்டும் அப்பகுதி இளைஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இனி நிகழ்வுகளை பார்க்கலாம்.
தாலுகா ஆஃபீஸ் போகிறோம், ஆர்டிஓ ஆஃபீஸ், இந்த வழியாக நாங்கள் ஒவ்வொரு இதுக்கும் நாங்கள் போயிட்டு வந்துருக்கோம். காரில் உள்ளவங்க இழுத்து முடிச்சு போயிடுவாங்க. பைக்கில் உள்ள நாங்கள் எப்படி போகிறது? பெருமளவில் பாதிக்கப்படுறது இந்த சுற்று சுற்றி உள்ளவங்க ரொம்ப பாதிக்கப்படுறாங்க.
சார், உடலுக்குள்ள முக்கியமான உறுப்பே வந்து கண்ணு தான் சார். கண்ணு பாதிக்கப்பட்டுச்சுன்னா திருப்பி யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது. இது நான் சொல்றேன், இந்த புற்றுநோய் வராம இருக்கிறதுக்கும் அந்த மாசம் கட்டுப்படாம இருக்கிறதுக்கும் நீங்க என்ன செய்ய முடியுமோ நீங்க பண்ணிருக்கலாம். இந்த மேற்கூரை அமைக்க சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தீர்மானம்
நான் பண்ணி தரேன், பண்ணி தரேன்.
ஆர்வம் சார்,
போட்டிருக்கோம்.
இல்ல, மேற்கூரை இப்ப பண்ணிடுவோம், மேற்கூரை அமைச்சிடுவோம்.
ஏரோப்ளான்
மேற்கூரை பண்ணுங்க. மேற்கூரை பண்ணாலும் ஐம்பது சதவீதம் துகள் பறக்காது.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
சார், ஒன்றும் இல்லை சார்.
மீதியை வந்து நீங்க என்னவோ நீங்க சீக்கிரமா நிவர்த்தி பண்ணிருக்கோம்.
சார், நீங்க உள்ள வந்து பாருங்க, புதுசாக தானே வந்துருக்கீங்க.
இல்ல, நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன், பில் பார்த்துருக்கேன்.
எவ்வளோ கலீஜா இருக்கு பாருங்க.
இல்ல சார் வந்து சொல்றாரு, எங்க ஒர்க்கர்ஸ் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு. நான் எங்க ஆட்கள் முதல்ல நீங்க தான் வைக்கணும், நீங்க தான் வைக்கணும்.
இல்ல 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 இல்ல, உங்களுக்கு இல்ல,
அந்த முதலீடு கிடையாது ஃபர்ஸ்ட். அது ஒரு எங்க ஒர்க்கர் நாங்க பாத்துக்கிறோம் நீங்க சொல்றாரு.
நாங்க பண்ணிடுறோம், பண்ணிடுறோம். இப்ப நான் மேற்கூரை மொதல் நடவடிக்கை எடுத்துருவோம். மற்றதுமே எல்லாமே பண்ணிடுறோம், பண்ணித்தரோம்.
கழிவு ஃபர்ஸ்ட் விவசாயம் நல்லா உதவுது.
சரி,
நீங்க
பண்ணிடுறோம்.
சார் சார் அந்த இன்ஸ்டன்டா மாத்தலாம் அண்ணா, அது மாத்தலாமாண்ணே? அந்த புழுங்கலை இதை பச்சையா மாத்தினா அது ஸ்டாப் ஆகுமா? கறி பறக்காது. அதை முதல்ல மாத்துங்க சார். அதை மாத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அதை எழுதி கொடுங்க.
சார், நாங்க என்ன சார் சொல்றோம், கிராமப்புற பிரச்சனை ஓட்டணும் சொல்றோம்.
சார் இங்க பாருங்க சார், பத்து பேர் சாப்பிடறான் இருக்காங்க. இங்க எத்தனை பேர் சா- சாவுறோம் தெரியுங்களா? சும்மா இந்த- இந்த கதையெல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது.
சரிங்க, நாங்க அது என்னன்னு சொல்லிட்டு கேட்டு நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கிறோம், நடவடிக்கை எடுக்கிறோம்.
அதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க.
இன்னைக்கு எங்களுக்கு கொஞ்சம் வேகன் வண்டியெல்லாம் போகணும், ரயில் வந்து நிற்கும்.
சார், இல்ல சார், இப்ப நீங்க மறைச்சதுனால தான் சார்.
அதிகாரிகளின் வாக்குறுதிகளை ஏற்று ஒரு மணி நேரத்திற்கு மேலாக உள்ளே இருந்த லாரிகள் விடுவிக்கப்பட்டன. தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.